அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த விஷயம் தெரிந்தால் நகைகளை வங்கிகளில் அடகு வைக்கவே மாட்டீர்கள். இந்தியாவில் அந்த காலம் முதலே நகைகள் பெண்களின் அடையாளமாகவும் பாதுகாப்பான முதலீடாகவும் கருதப்பட்டு வருகின்றன. திருமணங்கள், பண்டிகைகள் போன்ற சிறப்பு நிகழ்வுகளில் நகைகள் வாங்கி சேமித்து வைப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் நிதி நெருக்கடிகள் ஏற்படும் போது இந்த நகைகள் பெரிய அளவில் பயன்படுகின்றன. நகைகளை வங்கியில் அடகு வைத்து உடனடியாக பணம் பெறும் வசதி பலருக்கும் தெரிந்ததே. ஆனால் இந்த முடிவை எடுப்பதற்கு முன் இதன் சாதக பாதகங்களை நன்கு தெரிந்து கொள்வது அவசியம். சாதகங்கள்: அவசர தேவைக்கு பணம் தேவைப்படும் போது நகைகளை அடமானம் வைத்து உடனடியாக பணம் பெறலாம். வங்கியில் சென்று சில ஆவணங்களை சமர்ப்பித்தால் போதும், குறைந்த நேரத்தில் கடன் தொகை கிடைக்கும். வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை அடமானம் வைப்பதை விட நகைகளை அடமானம் வைப்பதற்கு குறைந்த ஆவணங்களே தேவைப்படும். இது கடன் பெறுவதை எளிதாக்குகிறது. பொதுவாக நகை கடன்களுக்கு வட்டி விகிதம் மற்ற வகை கடன்களை விட குறைவாகவே இருக்கும். இது கடனை திருப்பி செலுத்துவதற்கான சுமையை குறைக்கிறது. நகைக்கடனை நீண்ட காலத்திற்கு திருப்பி செலுத்தும் வசதி உள்ளது. இதனால் தவணைத் தொகையை குறைத்து நிதி சுமையை குறைக்கலாம். பாதகங்கள்: சிலர் தனியார் நிறுவனங்கள் மற்றும் அடகு கடைகளில் நகை கடன்களுக்காக வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும். இது நீண்ட காலத்தில் பெரிய தொகையாக மாறும். கடனை முழுமையாக திருப்பி செலுத்த தவறினால் நகைகளை இழக்க நேரிடும். காலப்போக்கில் தங்கத்தின் மதிப்பு மாறலாம். இதனால் கடனை திருப்பி செலுத்தும் போது நகைகளின் மதிப்பு குறைந்து இருக்கலாம். கடனை திருப்பி செலுத்துவதற்கு கூடுதல் பொருளாதார சுமை ஏற்படலாம். இதனால் மற்ற முக்கியமான செலவுகளை குறைக்க வேண்டியிருக்கும். நகைகளை வங்கியில் வைத்து பணம் பெறுவது அவசர தேவைக்கு ஒரு நல்ல வழிமுறையாக இருந்தாலும் இதன் பாதகங்களை பற்றியும் தெரிந்து கொள்வது அவசியம். எந்த முடிவை எடுப்பதற்கு முன் நம்முடைய நிதி நிலைமையை நன்கு ஆராய்ந்து முடிவு எடுக்க வேண்டும். இதில் நீங்கள் நிதி நெருக்கடியில் மாட்டிக்கொள்ளாமல் காப்பாற்றலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.